ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, ஒவ்வொரு நிமிஷமும் ஏதேதோ விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இன்று நான் சொல்ல வந்திருக்கிறேன். என்ன தெரியுமா தங்கமே? எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மனதில் கஷ்டம் இருந்தாலும் அதை ஒரே தெரியாக உன்னுடைய மனநிலைமை, வாழ்க்கை என்றால் ஏன் இவ்வளவு வெறுப்பாகவும் விரக்தியாகவும் இருக்கிறது என்று உன்னுக்குள் நீயே கேட்டுக்கொள்கிறாய். தங்கமே, வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்புகளையும் நீக்கத்தானே தெய்வமாகிய நாங்கள் இருக்கிறோம். ஒவ்வொரு நிமிஷமும் உன்னுடைய மனதில் தோன்றுவது ஒரே ஒரு விஷயம், நமக்கு மட்டும் ஏன் இந்த கவலை எல்லாம் என்று. தங்கமான பிள்ளையே, உனக்கு மட்டும் அல்ல, இந்த பூமியில் பிறக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரத்தான் செய்யும். அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தெல்லாம் மீண்டு வரத்தான் வேண்டும். அதுதான் தன்னுடைய கர்ம வினையை, நீங்கள் உங்களுடைய கர்ம வினையை ஒரே திரியாக நீக்குவதாகும். சிறு வயதிலிருந்து நீ அதிகமாகவே கஷ்டத்தை பார்த்து விட்டாய். இந்த நிமிஷம் வரைக்குமே உன்னுடைய வாழ்க்கையில் வெறுப்புகளும் விரக்திகளும் தான் இருக்கிறது. என்னிடமே சொல்வாய், எதற்குத்தான் இந்த வாழ்க்கை, எதற்குத்தான் இவ்வளவு கஷ்டத்தை எனக்கு தருகிறீர்கள், நான் என்ன அந்த அளவுக்கா மற்றவனுக்கு துரோகம் செய்தேன்? இந்த உலகத்தில் தவறு செய்பவன் எல்லாம் நன்றாகத்தானே இருக்கிறான், நான் தவறே செய்யவில்லை. ஆனால் பாருங்கள், ஆனால் பாருங்கள் வாராகி அம்மா, இந்த உலகத்தில் இந்த தெய்வம், அதாவது நீங்கள் எவ்வளவு எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள் என்று பாருங்கள் என்று என்னிடமே வந்து என்னை பற்றி பேசுகிறார். தங்கமே, தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு சூழ்நிலையிலும் மிக மிக பதப்பதைப்போடுதான் நீ வாழ்கிறாய். உன்னுடைய முழு விவரமும் நீ எனக்கு சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் கொண்டு வருவது நான். இப்பொழுது இந்த கட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் இதை சரி செய்யும் கட்டத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்றுதான் அர்த்தம். பல நேரத்தில் போராடினாய், இன்னும் சில நாட்களில் சந்தோஷம்தான் படுவாய். இன்று மட்டும் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், நன்றாக காதில் வாங்கிக்கொள். தங்கமே, வரும் நாட்களில் உனக்கு நீ எதையெல்லாம் கஷ்டம் கஷ்டம் என்று நினைத்தாயோ அந்த ஒரு விஷயம் எல்லாம் சுலபமாகவே நடக்கும். இந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்கவே இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடக்காது போல என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சொல்வாய். உனக்கு அந்த அளவுக்கு உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் எப்பொழுதும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் உபயோகப்படுத்தி கொண்டே இருப்பாய். இது எனக்கு செய்ய முடியவில்லை, அதை செய்ய முடியவில்லை என்று. ஆனால் ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். முடியாது என்று எதற்குமே நீங்கள் பெயரை வைக்காதீர்கள். முடியும். உங்களால் முடியாதது என்பது இந்த உலகத்தில் எப்பொழுதுமே கிடையாது. முடியும். எதுவாக இருந்தாலும் இனி வரும் காலம் உனக்கு சிறப்பான காலமாகத்தான் அமையும். புரிகிறதா? நம்பிக்கையோடு இந்த வாராகி சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு நீங்கள் செய்து வாருங்கள். முக்கியமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் காலையோ மாலையோ எந்த நேரமானாலும் இருக்கட்டும். சிலர் சொல்வார்கள் இரவு நேரத்தில் தெய்வத்தை வணங்கக்கூடாது என்று. அப்படியெல்லாம் ஒன்றுமல்ல. இரவு நேரமானாலும் எந்த நேரமானாலும் நீங்கள் தெய்வத்தை வழிபடலாம். வழிபடுங்கள். உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் சூழ்நிலையில் நீங்கள் வழிபடலாம். அது மட்டும் அல்லாமல் சந்தோஷமாக இருக்கும் சூழ்நிலையிலும் வழிபடலாம். ஆனால் இங்கு இருப்பவர்கள் என்ன தெரியுமா செய்கிறார்கள்? கஷ்டம் வரும்பொழுது மட்டும்தான் தெய்வத்தை வழிபடுகிறார்கள். சந்தோஷமாக இருக்கும் சமயத்தில் யாருமே தெய்வத்தை வழிபடுவது இல்லை. ஆனால் உனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். எதுவாக இருப்பினும் தெய்வத்தை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். கோடி கோடியாக நீ கொட்டி கொடுத்தாலும் எனக்கு நான் யாரிடம் ஒரு அன்பை எதிர்பார்க்கிறேனோ அவர்களிடம் மட்டுமே நான் செல்வேன். மற்றபடி வேறு யாருக்குமே என்னுடைய மனதில் இடம் கிடையாது. எவ்வளவோ உன்னிடம் மட் பணம் இருக்கலாம், நான் வர வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் வருவேனே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் வரமாட்டேன். நிச்சயம் உன் மனதில் இருக்கும் அனைத்து விஷயங்களும் நீங்கும். உன்னுடைய வாழ்வில் அனைத்து விஷயமும் இனி வரும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு இன்பமான விஷயங்களாக இருக்கும். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உனக்கு பிடித்த நாளாகவும் இருக்கும். இது வெறும் வாய் வார்த்தைக்காக சொல்ல வேண்டும் என்றோ நான் சொல்லவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்தடுத்து நீ எதிர்பார்த்ததும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்றே சொல்கிறேன். கண்ணீரை துடைத்துக்கொள். வாராகி இருக்கும் பொழுது கவலை எதற்கு, கண்ணீர் எதற்கு? சந்தோஷம்தானே இருக்க வேண்டும். சில சமயத்தில் சில மனக்குழப்பங்கள் அதிகமாகிறது. சில நேரத்தில் சில விஷயங்கள் மிக மிக மன வருத்தத்தை உனக்கு தருகிறது. ஆனால் இனிமேல் வரும் காலம் உனக்கு இன்பத்தையும் பல மாற்றத்தையும் நிச்சயமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
நீ அழுது கொண்டு இருக்கிறாயே, அந்த ஒரு விஷயம் மட்டும் இனி வரும் நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அழுது கொண்டே இருக்கும் விஷயம் நடக்காது. இன்பமான விஷயங்கள் மட்டுமே நடக்கும். நான் சொல்லும் எந்த ஒரு விஷயத்தையும் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. ஏனென்றால் உனக்கு சந்தோஷமான விஷயத்தை தானே சொல்லியிருக்கிறேன். அப்படியென்றால் கூடிய சீக்கிரமாக உனக்கு எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். பொறுமையோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாமே நல்லது நடக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இனிப்பான நாளாகவே இருக்கும். வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உனக்கு உதவி நான் செய்வேன். துரோகிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லோருக்குமே அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் துரோகம் அதிகமாக செய்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அவர்களை சாய்த்துவிட வேண்டும், உனக்கு கொடுத்த வழிகளை எப்படியெல்லாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். எதையும் நினைத்து நீ பயப்படாதே, நல்லது நடக்கும். எல்லாமே உன்னுடைய வாழ்க்கைக்காகத்தான் நான் முடிவெடுத்து ஒவ்வொன்றாக செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீ நான் செய்யும் விஷயத்தை எல்லாம் மதிக்காமல் இருந்தால் வரும் சில விஷயங்களுக்கு நான் பொறுப்பல்ல. காலம் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டி இனி வரும் நாட்கள் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே மிக மிக சுபமாகவும் எல்லாமே உனக்கு பிடித்ததாகவும் மட்டும்தான் நடக்கும். இனிமேல் எதையும் நினைத்து சந்தேகம் வேண்டாம். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.